Hi friends, welcome to my channel. நான் உங்கள் Designer selvi. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ரெண்டு lining பிளவுஸ் வந்து இன்றைக்கி மார்னிங்கே ஸ்டிச் பண்ணி எனக்கு ஒரு ரெண்டு மணிக்கெலாம் டெலிவரி கொடுக்கணும். ஸோ நான் வந்து இப்போ வந்து ஃபஸ்ட்டு பிளவுஸு cut பண்ண போகிறேன். ரொம்ப ஈஸியாக அளவு பிளவுஸ் வச்சு எப்படி வந்து cut பண்ணுறது அப்படின்றது தான் உங்க கூட இன்றைக்கி ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பிளவுஸ் பார்த்தீங்கன்னா ஆரி பிளவுஸு, இன்னொரு பிளவுஸ் வந்து நார்மலான ஒரு சில்க் காட்டன் பிளவுஸ் தான் வந்து எனக்கு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ நான் ஃபஸ்ட்டு வந்து சில்க் காட்டன் பிளவுஸ் வந்து cut பண்ணுறேன். இதில் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்டர் வந்து இந்த குறுக்கால கொடுத்து, இப்போலாம் வந்து பார்டர் வந்து எப்படி இருக்குன்னா நம்ம வந்து முந்தியில் வர மாதிரியே வருது. அந்த பார்டர் கிட்ட வரும் பார்த்தீங்கன்னா அந்த புள்ளி புள்ளியாக வரும் இல்லையா, நம்மளுக்கு வந்து பண்டல் போட்டிருப்பாங்கல்ல, அந்த பீஸ் வந்து பார்த்திங்கன்னா நடுவில் அந்த பார்டரில் வந்துருச்சு. அதை வந்து மெலிசாக சின்ன பார்டராக வச்சுட்டு மீதி எல்லாம் cut பண்ணி எடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதுக்கான தகுந்த மாதிரி அளவுகளை cut பண்ணுறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து இவங்களோட அளவு பார்த்திங்கன்னா தேர்ட்டி சிக்ஸ் இன்ச்சில் அளவுள்ள ஒரு பிளவுஸு. இந்த பிளவுஸோட கட்டிங் கட்டிங் அண்ட் stitching, அதாவது அளவு பிளவுஸோட கட்டிங் அண்ட் stitching video வந்து நம்ம வீடியோவிலே இருக்கும், போய் பாருங்கள். இந்த பிளவுஸ் வந்து கரெக்டாக இருக்குது, இதே அளவில் எனக்கு வந்து ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லிட்டு கஸ்டமர் வந்து என்கிட்ட கொடுத்துருந்தாங்க. ஸோ வந்து நான் வந்து இந்த அளவு பிளவுஸ்லேருந்து எனக்கு தேவையான அளவுகளை மட்டுமே நான் வந்து மார்க் பண்ணிவிட்டு, இவங்க அளவு எனக்கு தெரியுன்றதுனால நான் வந்து அப்படியே வந்து மார்க் பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப ஈஸியாக சுலபமாக ஒரு கட்டிங் பிளவுஸ் எப்படி வந்து cut பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந் டைம் வந்து என்னோடய சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா அப்படியே ஒரு லைக் பண்ணிவிடுங்க. இதில் ஏதாவது டவுட்டு இல்லை வேறு ஏதாவது வந்து மாடல் வந்து போடணும் அப்படின்னு இருந்ததுன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம எப்பயுமே வந்து அந்த அளவு ப்ளவுஸுக்கு தேவையான அளவை நான் அளந்து cut பண்ணிட்டேன். இப்படி cut பண்ணிவிட்டு தைக்கும்போது நம்மளுக்கு வந்து நான் ஃபோர் ஃபோல்டிங்காக தான் போட்டு ஸ்டி cut பண்ணுவேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா நான் வந்து ஃபஸ்ட்டு பேக் பீஸை மட்டும் cut பண்ணுறேன். அதாவது வந்து கட்டிங் மாஸ்டர்லாம் cut பண்ணுவாங்க இல்லையா கடைகளில், ஷாப்பில், அதே மெத்தடில் நான் cut பண்ணுறேன். ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பேக் பேக்கோட பீஸை வந்து இந்த மாதிரி நான் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். நம்மளுக்கு தேவையான அளவு பார்த்திங்கன்னா ஆம்கோலோட டெப்த்து, நெக்கோட அகலம் அண்டு ஷோல்டரோட அகலம், இது மட்டும். இது அடுத்தது பார்த்திங்கன்னா இடுப்பு சுற்றளவோட அளவு, அடுத்தது நம்மளோட பேக் நெக்கோட டெப்த்தோட அளவு. இந்த அளவுகளை இருந்துட்டு கொஞ்சம் அதுக்கு நேர் நேராக எந்த இடத்துல வந்து ஃபினிஷிங் ஆயிருக்கோ அந்த இடத்துல ஒரு டாட் வரி வச்சுக்கோங்க. வச்சதுக்கப்புறமா ஸ்கேலால் அந்த கோடுகளை இணைக்கிற மாதிரி கோடுகளை போட்டுக்கங்க. இப்போ நான் வந்து இவங்களோட உயரத்துக்கு உயரத்துலேருந்து ஒரு ஆஃப் இன்ச் எக்ஸ்ட்ரா வச்சு நான் மார்க் பண்ணியிருக்கேன். இது ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து அட்டாச் பண்ணுறதுக்காக. ரொம்ப ரொம்ப சிம்பிளாங்க பிளவுஸ் வந்து கட்டிங் பண்ணுறது ரொம்ப ஈஸி. ஸோ அது மட்டும் இல்லாமல் வீட்டில் இருந்தே வந்து தைக்கணும் அப்படின்னா இந்த விஷயங்களை நம்ம ஃபாலோ பண்ணி கற்றுக்கலாம். கடைகளில் தைக்கிற மாதிரி, அதாவது வந்து கட்டிங் மாஸ்டர்ஸ்லாம் தைக்கிற மாதிரியே நம்மளும் வந்து ஈஸியாக வந்து cut பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து நான் வந்து நெக்கோட டெப்த்து வந்து வரைஞ்சிட்டேன்.
நெக்கோட வளைவு வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட ப்ளவுஸில் இருக்கிற வளைவே நான் வந்து வரைஞ்சிருக்கேன். அவங்கள வ ஏன் கேட்டிங்கன்னா நான் ஏற்கனவே அந்த பிளவுஸ் தைச்சிருக்கேன் அப்படின்றதுனால அவங்களோட ரவுண்ட் நெக்கு மாதிரி, அதாவது you neck மாதிரி இல்லாமல் நல்லா ரவுண்டாக வரும், அந்த மாதிரி நான் வந்து வரைஞ்சிருக்கேன். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அரை இன்ச் அளவுக்கு வந்து நீங்கள் மார்க் பண்ணிவிட்டு அந்த வளைவை வரைஞ்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வந்துடும். இப்போ ஆம்கோலோட டெப்த்து இது எல்லா வீடியோவிலையும் நான் உங்ககிட்ட சொல்கிறது தான். ஷோல்டர்லேருந்து ஆம் எல் டைப்பில் போடுற அந்த ஆம்கோலோட டெப்த்துக்கிட்ட நடுவில் வர பாயிண்ட்டும், அடுத்தது நம்ம செஸ்டோட சுற்றளவுலேருந்து எல் மாதிரி போட்டிருக்க அந்த கோடில் வர மிட் மிட் பாயிண்ட்டும் தான் வந்து நம்மளுக்கு வந்து அந்த ரெண்டு மூணு பாயிண்ட்டும் வந்து ம ஜாயிண்ட் ஆகிற மாதிரி கர்வ் ஸ்கேல் வச்சு நீங்கள் வரைஞ்சிக்கிங்க. அடுத்தது இப்போ நான் வந்து ஃபுல்லாக வரைஞ்சிட்டேன். வரைஞ்சதுக்கு அப்புறமா நான் வந்து வந்து இதை ஃபுல்லாக cut பண்ணிக்கிறேன். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடு போட்டிருக்கேன் இல்லையா, இது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா stitching க்காக துணி விட்டு தான் நான் வந்து cut பண்ணியிருக்கேன். ஏ ஒரு சிஸ்டர் வந்து என்கிட்ட கேட்டாங்க, நீங்கள் வந்து அப்படியே வந்து எந்த அளவுக்கு நீங்கள் மார்க் பண்ணி தைக்கும்போது எந்த அளவுக்கு பிடிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காகவே நான் இந்த வீடியோவில் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா stitching ஓட அளவையும் நான் சேர்த்தே நான் மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இப்படி மார்க் பண்ணும்போது ஓரளவுக்கு ஈஸியாக தான் இருக்கும். என்கிட்ட நம்ம அந்த கோட்டிலே நம்ம தைச்சிட்டு வந்துட போகிறோம். அதனால எக்ஸ்ட்ரா கிளாத் எதுவுமே வரத்துக்கு வாய்ப்பே இல்லை. இப்போ நம்மளுக்கு தேவையான அளவு மறுபடியும் ஃப்ரண்ட் பீஸ் cut பண்ண போகிறோம். அதுக்கு shoulder and armhole depth and வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட் நெக்கோட உயரம் அது அவ்வளோ தான் நம்மளுக்கு வந்து தேவைப்படும். அதை வந்து நான் வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். சாரி, கட்டிங் பண்ண பேக் பீஸ்லேருந்து இதை மட்டும் மார்க் பண்ணுறேன். இந்த அளவு ப்ளவுஸ்லேருந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸை உள்பக்கமாக ஃபோல்ட் பண்ணியிருந்தோம். இப்போ ஃப்ரண்ட் பீஸ் வந்து cut பண்ணும்போது மேல் பக்கமாக நம்ம வந்து cut பண்ணி cut பண்ணுறோம். இதை மேல் பக்கமாக மடித்து நம்ம வந்து வரைகிறோம். இது ஏன் கேட்டிங்கன்னா ஃப்ரண்ட் நெக் வந்து நம்மளுக்கு வந்து தேவைப்படும் இல்லையா, அதோட அளவுகளுக்கு தேவைப்படுன்றதுக்காக ஃப்ரண்ட் நெக்கோட அளவு தேவைப்படுன்றதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை திருப்பி மா அதாவது வந்து முன்பக்கம் வர மாதிரி ப்ளவுஸை ஃபோல்ட் பண்ணிவிட்டு அந்த ரவுண்ட் நெக்கே நான் வந்து வரைஞ்சிக்கிட்டேன். அதே மாதிரி இவங்களோட ஆம்கோலோட டெப்த் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒன் இன்ச்சஸ் வச்சு தான் வச்சு நான் வந்து எடுத்துக்கிறேன். இது வந்து ஏன்னு கேட்டிங்கன்னா ஃபஸ்ட்டே ஒன்றரை இன்ச் வச்சுட்டு அப்புறம் வந்து நம்ம வந்து உள்வெட்டு எடுப்போம் இல்லையா, அது ரெண்டு வேலை. அதனால் நான் ஒரே டைம்லேயே ஒன் இன்ச் வச்சுட்டு இது ஃப்ரண்ட்டுக்கு ஃப்ரண்ட்டுக்கான பீஸ் மட்டும்தானே, பேக் பீஸ் ஆல்ரெடி வெட்டிட்டோம். ஸோ ஃப்ரண்ட்டுக்கான பீஸு அப்படின்றதுனால நான் ஃப்ரண்ட் பீஸ் மட்டும் வந்து cut பண்ணி எடுக்கிறேன். அடுத்தது இவங்களுக்கு வந்து நம்மளோட அந்த கப் ஷேப்க்கான அளவுகளை நான் மார்க் பண்ணுறேன். அளவு ப்ளவுஸில் இருக்கிற மாதிரியே கப் ஷேப்க்கான அளவுகளை நான் ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணியிருக்கேன். மார்க் பண்ணதுக்கு அப்புறமேட்டா தான் நான் என்ன பண்ணுவேன்னா கோடு போடுவேன். அது வந்து எங்களுக்கு நம்மளுக்கு தேவையான அளவு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கே தெரியும் இல்லையா இந்தந்த அளவுகள் இந்தந்த உயரத்தில் இருக்கும் அப்படின்றது. ஸோ நான் இந்த உயரம் எல்லாமே நான் வந்து ஃபஸ்ட்டு மார்க் பண்ணுறேன். இவங்களோட டெப்த்தோட அளவையும் அளவு ப்ளவுஸ்லேருந்து கரெக்டாக வச்சுருக்கோமா இல்லையா அப்படின்றதோட ஒரு தடவை நான் வந்து செக் பண்ணிக்கிறேன். ஸோ அளவு வந்து கரெக்டாக நான் வந்து வச்சுருக்கேன். அதே அளவை நான் அப்படியே வந்து ட்ரா பண்ணி அப்படியே வந்து வரைகிறேன். இவங்களோட சென்டர் பாயிண்ட்டுக்கு வந்து நான் வந்து த்ரீ இன்ச்சஸ் வந்து வச்சுருக்கேன். த்ரீ இன்ச்சஸில் அவங்களுக்கு வந்து ஒரு கால் இன்ச்சஸ் வந்து போயிடும். ஏன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி வந்து அட்டாச் பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களோட அளவுகள் குறைஞ்சிடும். அதனால் நான் வைக்கும்போதே என்ன செய்வேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ இன்ச்சஸ் வச்சுருவேன். நிறைய பேர் அதை மார்க் பண்ணதுக்கு அப்புறமா அதுக்கப்புறம் ஒரு அரை இன்ச்சு மார்க் பண்ணுவாங்க, இது வந்து பிடிக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசான மாதிரி இருக்கும். ஸோ நம்ம அளக்கும் போதே கரெக்டாக வந்து அளவு ப்ளவுஸில் இருக்கிற அளவை கரெக்டாக மார்க் பண்ணி அளந்துக்கிட்டோன்னா போதும், அதுவே நம்மளுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இன்னொன்று இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன் என்னன்னு பார்த்தீங்கன்னா சைடு stitching, அதாவது வந்து ப்ளவுஸோட சைடில் வர பட்டியோட அளவு வந்து இவங்களுக்கு வந்து கொஞ்சம் மேலே ஏறி இருக்கும். ஃப்ரண்ட்டோட ஃப்ரண்ட்டோட பட்டியோட அளவை விட நம்ம கிட்ட ஆம்கோல்லேருந்து இடுப்பு கிட்ட ஜாயின் பண்ணுறோம் இல்லையா, அந்த பட்டியோட அளவு இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெருசாக வச்சுருப்பாங்க. அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு வந்து அப்படி வந்து துணி வைக்கும்போது ஓரளவுக்கு அந்த இடம் லூஸ் கொடுக்காம கொஞ்சம் நல்லா ஃபிட்டிங்காக இருக்க மாதிரி இருக்குது. ஸோ எனக்கு அதே மாதிரியே ஸ்டிச் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நானும் அதே மாதிரியே வந்து இவங்களுக்கு வந்து பிளவுஸ் வந்து cut பண்ணி cut பண்ணுறேன். இப்போ ஃபுல்லாகவே பேக் சைடு ஃபுல்லாக cut பண்ணிட்டோம். அடுத்து ஃப்ரண்ட் சைடும் ஃபுல்லாக cut பண்ணிட்டோம். ஃப்ரண்ட் சைடு cut பண்ணதுக்கு அப்புறமா எந்தெந்த இடத்துல நாச்சஸ் வேணுமோ, அதாவது வந்து ஆம்கோல் கிட்ட பிடிக்கணுன்னா அது டாட் கிட்ட வேணும்னா அந்த டாட் கிட்ட வர நாச்சஸ்ஸு, அடுத்தது வந்து ஃப்ரண்ட் சைடில் வந்து நம்மளுக்கு வந்து ஹூக் கிட்ட வரும் இல்லையா டாட், அந்த இடத்த இதெல்லாம் ஏன் வந்து நாச்சஸ் போட்டு வைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து தைக்கும்போது ஒரு குழப்பமே இல்லாமல் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷத்துலேயே கட கட கடன் ஜாயின் பண்ணிடலாம். அதுக்காக தான் நான் வந்து ஃபஸ்ட்டே இதெல்லாம் ரெடி பண்ணி வைக்கிறேன். இவங்களோட பட்டியோட அளவு வந்து மேலேருந்து கீழே வரைக்கும் உயரம் வந்து ஒரு நாலு இன்ச்சஸ் வச்சுருக்கேன். அகலம் வந்து அவங்களோட ப்ளவுஸோட அகலத்தில் தான், அந்த ப்ளவுஸோட பட்டியோட அகலம் எவ்வளோ இருக்கோ அதுலேருந்து ஒரு அதாவது மிட் ஃப்ரண்ட் பார்ட் cut பண்ணோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு டூ இன்ச்சஸ் மட்டும் my minus பண்ணிவிட்டு அவங்களோட ஃப்ரண்ட் பட்டியோட அகலத்தை மார்க் பண்ணிக்கிறேன். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை இன்ச்சஸ்க்கு ஒரு மார்க் பண்ணிவிட்டு அவங்களுக்கு அதுக்கப்புறமா ஒரு ஒன் இன்ச் மார்க் பண்ணுறேன். இது ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவங்களுக்கு வந்து பட்டியோட அந்த கேர்வாக வளைவாக வரணும்ல, அதுக்காக தான்.
அடுத்தது பார்த்திங்கன்னா இது வந்து பட்டனுக்கும் காஜாவுக்கான தேவையான பீஸ் வந்து இப்போவே நம்ம cut பண்ணி எடுத்து வச்சிடறோம். எல்லா பீஸுமே ஒரே டைமில் நம்ம cut பண்ணி எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அப்பப்போ வந்து அதெல்லாம் தேடிக்கிட்டே இருக்கணும்னு ஒன்று அவசியமே இருந்திருக்கவே இருந்திருக்காது. ஸோ இப்போ வந்து ஸ்லீவ் வந்து cut பண்ணுறோம். ஸ்லீவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி தாங்க. ஸ்லீவ் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட அளவு ப்ளவுஸில் இருக்கிற அதே அந்த மார்க்கிங்கை அப்படியே வந்து டாட் வச்சுட்டே வந்துட்டு அந்த ஷேப் அப்படியே வரைஞ்சி எடுத்துட்டோம் அப்படின்னா ஸ்லீவ் ரொம்பவே ஈஸி. இங்கே பாருங்கள், ப்ளவுஸோட உயரம், ஆம்கோலோட டெப்த்து, இது எல்லாமே நான் வந்து அப்படியே மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இப்போ நான் எப்படி வந்து வீடியோவில் காமிச்சிருக்கணும் அந்த மெத்தட்லேயே நீங்கள் வந்து ப்ளவு பிளவுஸ் ஸ்லீவ் வந்து நீங்கள் வந்து வரையலாம். ஸோ இப்போ தான் வந்து கரெக்டாக இதே மாதிரி வரைஞ்சிக்குங்க. வரைஞ்சதுக்கப்புறமா நம்ம வந்து ஒரு தையலுக்கான தேவையான அளவு விட்டு நம்ம cut பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், கரெக்டாக நான் வந்து தையலுக்கான அளவு வந்து விட்டு cut பண்ணிக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து கொஞ்சமாக ஜாயிண்ட் வர மாதிரி இருந்தது. அந்த ஜாயிண்ட்டுக்கான பீஸு தான் இப்போவே cut பண்ணியும் எடுத்தும் வச்சுட்டேன். ஸோ ஒரு ஒரு பீஸையும் மிஸ் பண்ணாமல் எடுத்து வைங்க, அதான் மெயினு. முடிஞ்சால் இதுக்கெலாம் வந்து ஒரு குண்டூசி போட்டு கூட எடுத்து வைக்கலாம், அப்போ தான் நம்மளுக்கு மிஸ் ஆகாமல் இருக்கும். ஸோ இந்த இருக்கிற மீதம் இருக்கிற பீஸில் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பட்டி பீஸ் வந்து வந்து தேவைப்படும் இல்லையா, அதுக்கு உள்பக்கமாக இருக்கிற பீஸுக்கு அப்படியே மேலே வச்சு cut பண்ணுறேன். இதுக்கு வந்து பயாஸ் பீஸ் வந்து நான் எடுக்க போகிறதில்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா நான் வந்து ப்ளவுஸை அப்படியே வச்சு திருப்ப போகிறேன், பைப்பிங் கொடுக்க போகிறேன். சாரீ வந்து சாண்டில் கலர். ஸோ வந்துட்டு இவங்களுக்கு வந்து பைப்பிங் வச்சு அப்படியே அட்டாச் பண்ண போகிறேன் அப்படின்றதுனால இப்போ பாருங்கள், அந்த பிளவுஸ் அந்த பிளவுஸில் கார்னரில் கொஞ்சமாக விட்டுருக்கும் பாருங்கள், அந்த கலர் தான் வந்து சாரீ. ஸோ வந்து அவங்களுக்கு வந்து பைப்பிங் வச்சு அட்டாச் பண்ண போகிறேன்றதுனால இவங்களுக்கு வந்து நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப கிராஸ் பீஸ்க்கான தேவையான பீஸ் எடுத்து வைக்கல, நான் அப்படியே வந்து cut பண்ணிட்டேன். இந்த ப்ளவுஸில் கொஞ்சம் மிஸ்டேக்காக இருந்தது, அங்கங்கே வந்து இழை வந்து விட்டு போயிருந்தது. அந்த இழை வந்து இல்லாமல் இருக்கிறதுக்காக நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து கையோட ப்ளவுஸோட அந்த ப பார்டரோட அளவை வந்து கொஞ்சம் கம்மியாக cut பண்ணுறேன். பார்டர்லேருந்து cut பண்ணிட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த இழையோட வச்சு தைச்சுன்னா கண்டிப்பாக நம்ம வந்து பிளவுஸ் கொஞ்சம் டைட்டாக போடும்போது என்ன ஆகும்னு பார்த்தீங்கன்னா பிளவுஸ் வந்து கொஞ்சம் லைட்டாக பிச்சுக்கிட்டு வர மாதிரி இருக்கும். ஸோ கஸ்டமரும் வந்து தைச்ச பிளவுஸை வந்து போடும்போது அது மாதிரி பிச்சுட்டு இருந்தால் கஷ்டப்படுவாங்க. அதனால் அது எதுவுமே பண்ண முடியல, ஜாயிண்ட்டும் பண்ண முடியல. ஒன்ஸ் ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அவங்களுக்கு வந்து அந்த வந்து பார்டரை வந்து cut பண்ணலாம், பாதியாக cut பண்ணி கொஞ்சம் சின்ன பார்டராக வச்சுனா மட்டும் போதும், அவங்க பிளவுஸ் வந்து கரெக்டாக அவங்களுக்கு வந்து எந்த ஒரு மிஸ்டேக்கும் வராது. அதே மாதிரி பிளவுஸ் வந்து cut பண்ணி வைக்கும்போது மேல் பக்கம் எந்த பீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் cut பண்ணி வைக்கணும். சம்டைம்ஸ் வந்து இது மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுஸ்லாம் பார்த்தீங்கன்னா உள்ளேயும் டிசைன் ஒரே மாதிரியாக இருக்கும், மேலேயும் ஒரே மாதிரியாக இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்ட் பார்டர் இருக்கு இல்லையா, ப்ளவுஸோட பார்டர் இருக்கு இல்லையா, அந்த அந்த அதை cut பண்ணிவிட்டு அதுக்கு நேராக இதை மாதிரி கோடு இது மேல் பீஸுக்கு ஒரு சின்னதாக ஒரு ட்ரா பண்ணிக்கிங்க, பேக் சைட் பீஸுக்கு ஒரு ட்ரா பண்ணிக்கோங்க. அதை மாதிரி வரைஞ்சி வைக்கும்போது டிசியால் வரையும் போது நம்ம வந்து பீஸ் மாறாமல் நம்ம தைக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ நான் கோடு போடுறது எல்லாமே மேல் பக்கமான பீஸு தான். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை இது பண்ணிக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்த அனைத்து தோழிகளுக்கும் நன்றி, வணக்கம். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். இப்படி தான் சிம்பிளாக அளவு பிளவுஸ் வச்சு cut பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். யாருக்கெல்லாம் இது யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் இந்த மெத்தடில் ஃபாலோ பண்ணி ப்ளவுஸை cut பண்ணிவிட்டு ஸ்டிச் பண்ணி கஸ்டமர்கிட்ட நல்ல பேர் வாங்கட்டும். ஸோ நன்றி, வணக்கம். எல்லா பீஸ்க்குமே நான் வந்து இந்த மாதிரி மெத்தடு தான் ஃபாலோ பண்ணி cut பண்ணி எடுத்து வைக்கிறேன். ஸோ இந்த மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்றவங்களும் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணலாம். இந்த ப்ளவுஸை நான் ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமா ஃபினிஷிங் வீடியோ உங்களுக்கு வந்து அடுத்த வீடியோவாக நான் உங்களுக்கு வந்து அப்லோட் பண்ணுறேன். அடுத்தது எல்லாமே தைச்சி முடிச்சாச்சு. இதுக்காக கரெக்டான ஒரு நூல் எடுத்து வச்சுட்டு நான் தைக்க ஆரம்பிக்க போகிறேன். டைமிங் செட் பண்ணி எவ்வளோ நாழி ஆகுது அப்படின்றத உங்களுக்கு நான் அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். மேலும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Thank you.